கடந்த ஜனவரி மாதம் 29ஆம் தேதி காலமான இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நீண்டகால தலைவரும் தமிழரசு கட்சியினுடைய மிக மூத்த தலைவருமான மாவை சேனாதிராசா அவர்களுடைய மரணம் தொடர்பாகவும் அந்த மரண நிகழ்வுகள் தொடர்பாகவும் பல்வேறு விஷம பிரச்சாரங்கள் ஊடகங்களிலே, அதிலும் குறிப்பாக அச்சு ஊடகங்கள், இலத்திரனியல் ஊடகங்கள், வாட்ஸ்அப் குழுக்கள் போன்றவற்றில் வெளிவந்திருக்கின்றன. அவற்றுக்கான பதில்களை நாங்கள் அந்த காலகட்டத்திலே வழங்குவதை தவிர்த்திருந்தோம். காரணம், எந்த விதமான அகௌரவமும் அவருடைய நிகழ்வுக்கு ஏற்படக்கூடாது என்பதற்காக தவிர்த்திருந்தோம். இப்பொழுது அந்த சில விடயங்களை எங்களுடைய மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அது எங்களுடைய பொறுப்பு. அதை அறிந்து கொள்ளக்கூடிய உரிமையும் மக்களுக்கு இருக்கிறது. திரு மாவை சேனாதிராசா அவர்களை முதலிலே நாங்கள் இங்கே ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. திரு சிவமோகன் அவர்கள், டாக்டர் சிவமோகன் அவர்கள் எங்கள் உறுப்பினர், அவர் ஒரு பேட்டி 2ஆம் தேதி வெளிவந்த ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்கிறார், நாங்கள் மாவை சேனாதிராசா அவர்களை வைத்தியசாலைக்கு, அதாவது அவர் 28ஆம் தேதி அதிகாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட முன்பு நானும் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் அவர்களும் சந்தித்ததாகவும் அதனுடைய தாக்கம் அவரை பாதித்ததாகவும் சொல்லியிருக்கிறார். ஆனால் உண்மையில் நானும் சத்தியலிங்கம் அவர்களும் மாவை சேனாதிராசா அவர்களை அவர்களுடைய சுகீனம் காரணமாக பார்ப்பதற்கு 26ஆம் தேதி அன்றைய தினம் இந்திய நாட்டினுடைய ரிப்பப்ளிக்கன் டே என்று சொல்லக்கூடிய குடியரசு தினம், அந்த நிகழ்வுக்கு நாங்கள் 2 பேரும் 6 மணிக்கு செல்ல வேண்டியிருந்ததால் கிட்டத்தட்ட 4:30 மணி அளவில் நாங்கள் அவருடைய வீட்டுக்கு போயிருந்தோம். அதாவது சுகீனம் தொடர்பாக அதில் நாங்கள் அரசியல் விடயம் எதுவுமே பேசவில்லை. அவருடைய சுகீனம் சம்பந்தமாக சுமூகமாக பேசி கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 15-40 நிமிஷம் நாங்கள் இருந்திருப்போம். சுமூகமாக எந்தவித வாதாட்டம் இல்லாமல், எந்த விடயம் இல்லாமல் அவர் மிக அந்யோன்யமாக எங்களோடு கதைத்து அவருடைய வருத்தம் சம்பந்தமாக சத்தியலிங்கம் அவர்கள் ஒரு வைத்தியர் என்ற முறையிலே சில கருத்துக்களை அவருக்கு ஆலோசனையை சொன்னாரே தவிர எந்தவித இதுவும் நாங்கள் செய்யவில்லை. அதுவும் அந்த முடிந்த பிறகு நாங்கள் வருகிற பொழுது கூட அவர் அவர் காலில் முழங்காலில் பிரச்சனை இருந்ததாலே எழும்ப நாங்கள் சொன்னாங்க. அவர் ஏற்கனவே தான் முதல் நாள் 2 தரம் பாத்ரூமிலே தவறி விழுந்து விட்டதாகவும் சொன்னவர். அதனால் நாங்கள் எழும்ப வேண்டாம் கூட சொல்லக்கூட இல்லை, நீங்கள் போட்டு வாருங்கள் என்று சொல்லி அன்போடு அனுப்பி வைத்த ஒரு மனிதர். அப்போ அவரோடு நாங்கள் இந்த வாதிட்டிருப்போம் என்று சொல்வது அபத்தமானது. அது மட்டுமல்ல, அதில் அங்கே இவர் எழுதுகிறார், அங்கே ஒரு தரம் இல்லை என்று. ஆனால் உண்மையிலே திருமதி சேனாதிராசா அவர்கள் அங்கே கூடவே இருந்தார்கள். அது மட்டும், அதுக்கு மேலாக வழமை போல அவர்கள் நாங்கள் போனால், என்னை பொறுத்தவரையில் போனால் அது இப்போ ஹாரிஸ் போனாலும் அவர்கள் உபசரிக்கிற ஒரு வழக்கம் திருமதி சேனாதிராசாவுக்கு உண்டு. அன்று கூட அவர்கள் எங்கள் இருவருக்கும் தேநீர் வழங்கி நான் குடித்து விட்டு தான் வந்தோம். எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ இதை இந்த நாங்கள் வாதாட்ட அந்த நிகழ்விலே இந்த நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை போனோம் என்றதுக்கு ஆதாரமாக சசிகலா ரவிராஜனுடைய ஒரு பேட்டி இருக்கிறது. அதாவது அவர் எழுதியிருக்கிறார், நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை மாவை சேனாதிராஜ வீட்டுக்கு சென்றிருந்த தமிழரசு கட்சியின் தற்போதைய பதித்தலைவர் CVK சிவஞானமும் பதில் செயலர் சத்தியலிங்கமும் மாவையுடன் கடுந்தொனியில் பேசியிருந்தார்கள். நாங்கள் போனது உண்மையாக அதை ஒத்துக்கொண்டு, ஆனால் கடுந்தொனியில் பேசியிருந்தாலும் சுமந்திரன் உங்களை கட்சி நீ இதெல்லாமே கற்பனாவாதங்கள். இது வேணுமென்று பூத்தப்பட்டது. முதல்ல நாங்கள் போனதை ஒத்துக்கொள்கிறோம், நாங்கள் போனது பேசி. அப்போ இது வந்து விஷம பிரச்சாரம். இவரும் சொல்கிறார் ஒரு தரம் இல்லாத நேரம் போடுண்டு. மற்றது இது அவர் சொல்கிறார் முதல் நாள் போனாண்டு, அதாவது அவர் இறந்ததுக்கு முதல் நாள், நாங்கள் போனது ஞாயிற்றுக்கிழமை. அப்போ இது இங்கே இப்போ ஒரு விஷம பிரச்சாரத்தை அதில் போடுற பொழுது, ஆனால் டாக்டர் சிவமோகன் நாங்கள் தள்ளிவிட்டோம் அப்படி என்று அவர் சொல்லலை, பேட்டியில் சொல்லலை. ஆனால் அதை வெளியிட்ட ஊடகங்கள், ஒரு குறிப்பிட்ட ஊடகம் அவரை மாவையை தள்ளிவிட்டது சிவஞானமா சத்தியலிங்கமா என்று கேட்கிற பொழுது, ஏதோ நாங்கள் போய் தள்ளி விழுத்தித்தான் அவருக்கு வருத்தம் வந்தார், காயம் வந்த என்ற மாதிரியான ஒரு விஷம பிரச்சாரம் திட்டமிட்டு பரப்பப்பட்டிருக்கிறது. இதை மக்கள் தெரிந்து கொள்ள வேணும். அப்படியான எந்த நிகழ்வும் நிகழவே இல்லை. அப்போ பொய் பிரச்சாரம் உண்டு. ரெண்டாவது, அந்த அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பொழுது நானும் குலநாயகம் அவர்களும் பார்க்க சென்றிருந்தோம். காலையில் மத்தியானம் நினைக்கிறேன். அங்கே போய் பார்த்து விட்டு வெளியில் வர்ற பொழுது மாவேசனார் ஒரு சகோதரி, நான் சற்று முன் வந்து விட்டேன், நான் குலநாயகம் எனக்கு பின்னால் வருது, அவரை அவமதிக்கிற வகையில் நீங்கள் சுயநலவாதிகள், பதவி அந்த மாதிரியான கருத்து சொல்லப்பட்டது. அந்த காரணத்தாலே, மனம் வந்த காரணத்தினாலே திரு குலநாயகம் அவர்களை பொறுத்தவரையில், அவர் குடும்பத்தை பொறுத்தவரையில் மாவை சேனாதிராஜா குடும்பத்திற்கு மிக நெருக்கமாக, அதிலும் அவருடைய வளவிலேயே இன்னொரு வீட்டிலே அவர்களுடைய குடும்பம் 12 வருஷத்துக்கு மேலே இருந்திருக்கு, அவர் இருந்திருக்கிறார். அதை விட 2001 தீவகத்திலே தாக்கப்பட்டு காயப்பட்ட பொழுது 3 மாதத்துக்கு மேலாக குலநாயகம் வீட்டிலே அந்த குடும்பம் தான் அவரை பராமரிச்சிருக்கு. அப்படி ஒரு உரித்துள்ள குலநாயகம் பேசப்பட்ட காரணத்தினாலே அவர் இந்த அவருடைய மரணச் சடங்கிலே அஞ்சலி செய்ய போகவில்லை, மனம் வந்து போகவில்லை என்றது கவலைக்குரிய ஒரு விடயம். இதை செய்தவர்கள் அது குலநாயகத்துக்கு இப்படி செய்தார்களோ எனக்கு தெரியாது. ஆனால் குலநாயகத்துக்கும் மாவை சேனாதிராஜாவுக்கும் அவர் குடும்பத்துக்கு இருந்த உறவுக்கு பெரிய அநீதி செய்திருக்கிறார்கள் என்று நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு அன்று அவர் மரணம் அடைந்த பொழுது நான் தகவல் கிடைச்ச உடனே திரு ஸ்ரீதரன் அவர்களோட தொடர்பு கொண்டு, ஏற்கனவே எங்களுக்கு பெரிய சங்கடம் ஏற்பட்டிருக்கிறது ஆனபடியால் இந்த அவருடைய பூத உடலை கட்சி தலைமையகத்துக்கு ஒரு முறை கொண்டு வந்து வைக்கிற கௌரவிக்க வேண்டிய தேவை பொறுப்பு இருக்கிறது. ஆனபடியாக அந்த விடயத்தை நீங்கள் பொறுப்பெடுத்து அவர்களோடு பேசி ஒழுங்கு தரப்பில் நான் கேட்டிருந்தேன், இரவோ கேட்டிருந்தேன். அடுத்த நாள் காலையில் இல்லை, நான் நினைக்கிறேன் 11 மணி அளவில் ஸ்ரீதரனோடு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நான் கதைத்திருக்கிறேன். ஆனால் சில முன்னேற்றம் இருக்கிறது, நீங்கள் வந்தால் பேசலாம் என்று போட்டதன் மூலம் நான் தனியாகவே போயிருந்தேன். ஆனால் அங்கே போன பொழுது என்னை ஒருவரும் ஏற்று வரவேற்கவில்லை. அது எனக்கு கவலையும் இல்லை தான். ஆனால் அது ஸ்ரீதரன் என்னை அழைத்து சொன்ன பொழுது நான் அவர் மாவை அமுதனுக்கு அவருடைய மகன் அமுதனுடைய அறிமுகம் செய்த பொழுது நான் அவருக்கு நேரடியாக சொன்னேன். 12 வருஷம் அந்த இடத்துல இருந்தவர், கட்சி தலைவராக இருந்தவர், அவருடைய உடலத்தை உங்களுடைய கிரிகைகளை எல்லாம் முடித்து கொண்டு கட்சி தலைமையகத்துக்கு கொண்டு வரதான் அதுக்குத்தான் வந்தேன், நான் செய்கிறதா நல்லன்னு சொல்லிதான் அவரிடம் பதில் சொல்லலை. ஆனால் அந்த விடயத்தில் நான் ஒன்று வெளிப்படையிலே சில பேர் கருத்து சொல்ல நான் உண்மையை சொல்லுவேன். அந்த விடயத்திலே ஸ்ரீதரன் என்னோடு ஒத்துழைக்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் இருந்தது. ஏனென்றால் அதை நான் சொல்லி போட்டு வெளியில் வந்த பொழுது அப்படி மார்ட்டின் ரோட்டில் அந்த பூத உடல் வைக்கிறது வேணும்னு சொன்ன பொழுது எனக்கு ஒன்று சொன்னார், அண்ணே தச்சலை கொண்டு போகிறதென்றால் நானும் சில மோட்டார் சைக்கிள்கள் ஒழுங்கு பண்ணுறேன், நீங்களும் ஒழுங்கு பண்ணி முன்னுக்கு கட்சி கொடியோடு போனால் நல்லதுன்று எனக்கு சொன்னவர். அது அப்போ அதில் கொஞ்சம் அவர் எனக்கு ஒத்துழைப்பான நிலைப்பாட்டில் இருந்தார்ன்றதை நான் மக்களுக்கு தெரியப்படுத்துவார். பின்னால் வந்து அதுகளுக்கு பின்ன முயற்சிக்கல. ஆனால் அந்த விடயத்தில் அவர் ஒத்துக்கொண்டவர். ஆனால் இப்போ அது அடுத்த நாள் 1ஆம் தேதி 2ஆம் தேதி மரண சடங்கு முதல் நாள் மாலையிலே எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், அவர்கள் அங்கே மாட்டின் ரோடு கொண்டு வரதை விரும்ப இல்லை, ஏனென்றால் நேரடியாக இங்கே போனால் இல்லாவிட்டால் மக்கள் குறைவாக இருக்கும்னு சொல்கிறாங்க. எனக்கு அதுவும் தெரியப்படுத்திட்டார். அது அப்போ அந்த விடயத்தில் நான் என்ன சொல்கிறேன் என்றால், ஒரு விஷம பிரச்சாரம் இங்கே நடந்திருக்கிறது. ரெண்டாவது, அங்கே அந்த மரண சடங்கு நடந்த இடத்துல முதல் நாளுக்கு முதல் நாளே ஒரு 18 பேருடைய படங்களை போட்டு இவர்கள் தமிழரசு கட்சி மரணத்துக்கு காரணமான தமிழரசு கட்சி துரோகிகள் என்று எழுதி பேனர்கள் 7-8 இடத்துல இந்த பேனர்கள் கட்டப்பட்டு இருந்தது. அது சில பேர் கலட்டியும் இருக்கிறார்கள், சில பொருத்தியும் இருக்கிறார்கள், நடந்திருக்கு. உண்மையில் இது ஒரு மிகப்பெரிய அபாண்டமானது. என்னென்னா அந்த கையெழுத்து வச்சது கடிதத்தில் அது கூட டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி ஒரு கடிதம், அது ஒரு கோரிக்கை, அதாவது அசௌகரியங்கள் இல்லாமல் முரண்பாடுகள் இல்லாமல் இந்த தலைவர் இராஜினாமா விடயத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று 28ஆம் தேதி கூட்டத்தில் என்ற கோரிக்கை தான் அது. அதில் இப்போ கையெழுத்து வச்சு அவருக்கு எந்த வித வற்புறுத்தலும் இல்லை. அதை கொண்டு போய் அவருடைய நேரடியாக கையளித்ததே சயந்தன் முதல் நாள் கொடுத்துட்டு தான் வந்தது. ஆனால் அதுக்கு பிறகு அந்த மத்திய செயற்குழுவிலும் அந்த கடிதம் சமர்ப்பிக்கப்பட்டது. அது இன்றைக்கும் வேறு ஒரு இடம் கையில் இல்லை. நான் நினைக்கிறேன் நிர்வாக செயலாளர் மட்டும்தான் இருக்குது, வேறு ஒரு இடம் போக இல்லை. ஆனால் அந்த கையெழுத்து வச்ச ஆட்கள் அத்தனை பேரையும் குறி வச்சு துரோகி பட்டம் கட்டி பேனர்களை போட்டு மத்திய செயற்குழுவை போலித்தனமானது என்று சொல்லி ஆனால் ஒரு துரோகிகள் எல்லாம் பட்டம் கட்ட அது வந்திருக்கு. அது மிக பாரதூரமான விஷயம். ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னே கையெழுத்து வச்சு சமர்ப்பித்த ஒரு ஆவணத்தை வச்சு நாங்கள்லாம் அவருடைய மரணத்துக்கு காரணம் என்று சொல்லி அதுவும் ஒரு மிகப்பெரிய விஷம பிரச்சாரமாக நடைபெற்றிருக்கு. அப்போ எல்லாமே மாதக்கணக்கில் உள்ள விடயங்களை தொகுத்து திட்டமிட்டு இதில் தனியாக தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் தான் இருப்பார்கள் என்று நான் நினைக்கல. இந்த விடயங்களிலே இந்த தமிழரசு கட்சியை ஏற்கனவே ஓரங்கட்ட வேணும் அல்லது ஒழித்து கட்ட வேணும் என்று நினைக்கிற அரூபகரங்கள் இதில் கையால் இருக்கலாம், சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்றது ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது. தனியாக தமிழரசு கட்சி சார்ந்தவர்களாக இருக்க முடியாது, இருக்கலாம், அவர்களும் இருக்கலாம். ஆனால் வேறு ஆட்களும் இதில் பங்கு பெற்று இந்த சந்தர்ப்பத்தை பிரயோகித்து தமிழரசு கட்சியை உடைத்து விடலாம் என்ற நோக்கத்தில் செயல்பட்டதாகவும் நான் கருதுகிறேன். அந்த காரணத்தினாலே அந்த விடயம் தொடர்பாக நாங்கள் இப்போ கே காங்கேசன்துறை போலீஸிலே நாங்கள் ஒரு முறைப்பாடு பதிவு செய்திருக்கிறேன். என்றால் எல்லா உறுப்பினர்களும் மத்திய செயற்குழு உறுப்பினர்கள். இப்போ தலைவர் என்ற ரீதியிலே எனக்கு அது கோரிக்கை விடப்பட்டது. நீங்கள் முறைப்பாடு செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. நான் முறைப்பாடு செய்திருக்கிறேன். அது விசாரிக்கப்படும். ஆனால் மக்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய என்ன, இதெல்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னம் அந்த ஆவணத்தை வச்சு அவருடைய மரணத்துக்கு நாங்கள்தான் காரணம் என்றது. அவர்கள் ஏற்கனவே வருத்தங்கள் இருந்திருக்கிறது, அதெல்லாம் வேறு. ஆனால் நாங்கள்தான் காரணம் அல்லது அவர் பேசித்தான் அவருக்கு அச்சுறுத்தல் வந்தது என்று எல்லாமே ரெண்டுமே பிழை. அப்போ இது ஒரு விஷம பிரச்சாரம் எங்களுடைய கட்சிக்கு எதிராக, முழு மத்திய செயற்குழுவினுடைய பெரும்பாலான உறுப்பினருக்கு எதிராக செய்து திட்டமிட்ட அபாண்டமான பிரச்சாரம். அது உண்மை அல்ல என்பதை மக்களுக்கு தெரிவித்துக் கொள்ள வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதும் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நான் மிக முக்கியமான ஒரு விடயத்தை தெளிவு செய்ய விரும்புகிறேன். திரு மாவை சேனாதிராஜா அவர்களுடைய என்னுடைய உறவு கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலாகுது. இதில் நான் மிகவும் மனநோவது ஒரு விடயம் இருக்கிறது. சில விடயங்களிலே நான் அவரோடு பல விடயங்களிலே வாதாடி இருக்கிறேன். ஆனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மாவை என்ன ஒரு சேனாதிராசா என்ன ஒருவன் கடிந்து கொண்டதோ கடும் வார்த்தையில் பேசினதோ கிடையாது. அப்போ அப்படி கொத்த ஒரு உறவு இருந்த ஒரு மனிதன் அவர். அது மட்டுமல்ல, அவரை மாகாண சபைக்கு முதலமைச்சர் கண் வேட்பாளராக வேண்டும் முதன்மையாக மாவட்ட கிளையோடு பேசி ஊடகத்தில் போய் முன்மொழிந்தவனே நான் தான். அப்பொழுது 2013இல். மற்றது ஏன் 2020இல் அவருக்கு தேசிய பட்டியல் கொடுக்க வேண்டும் என்று நேரடியாக போய் சம்பந்தனோடு வாதாடினது நான் தான். ஒவ்வொரு கட்டத்திலே அவருக்கு எதிராக பேசப்படுகிற பொழுது கூட நான் அவருக்காக பேசியவன் தான். பிறகு மாகாண சபை காலம் முழுத்தலும் அவரோடு இணைந்து கலந்து பேசியே என்னுடைய கடமைகளை நான் நிறைவேற்றியவன். அப்போ ஒவ்வொரு கட்டத்தில் பல சந்தர்ப்பங்களை பல பேர் சொல்லியிருக்கிறார். ஏதாவது சொல்ல வேண்டால் அவர் இல்லை சிவிக்கண்ணை கேட்கணும் உண்டு அல்லது சிவிக்கண்ணை கைப்பம் உண்டு சொல்லி இருக்கிறார். பல விடயங்களை சொல்லியிருக்கிறார். அந்த உறவு என்னோட இருந்தது. அப்போ அப்படி கொத்த ஒரு மனிதன் ஒரு போராட்டத்திலே தன்னை தியாகம் செய்த ஒருவனுடைய மரணச் சடங்கு இப்படி ஒரு குழப்பமான நிலையில் செய்தது, இது தெய்வ நீதிக்கே மாறான ஒரு விஷயம். மற்றது இது எல்லாரும் யார் யார் செய்தார்கள் என்பது தொடர்ச்சியாக இப்போது விசாரணை போலீசார் எடுக்க துவங்கி இருக்கிறார்கள். அவர்கள் தொடர்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. கொண்டு போனவர்கள், கட்டினவர்கள் அவர்கள் கட்டாயம் பார்ப்பார்கள். இது சும்மா இருட்டில் செய்த விடயங்கள் இல்லை தானே. ஆனபடியால் உண்மை வரும். இந்த துரோகத்தினுடைய வெளிப்பாடு கட்டாயம் வெளிப்படும். மற்றது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களுடைய கட்சிக்காரர் மட்டுமல்ல, அரசு புலனாய்வு, வெளிநாட்டு சக்திகள், ஊடுருவல் சக்திகள் எல்லாமே இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றதான் என்னுடைய கருத்து. ஏன்னா இந்த இடத்திலே தமிழரசு கட்சியை பிளவுபடுத்தலாம் என்றது.
அழித்து விடலாம் என்றதும் இந்த அந்த ஒரு எண்ணப்பாடு அங்கே இருந்திருக்கிறத நான் எங்களால் உணரக்கூடியதாக இருக்குது. அதைத்தான் நான் மக்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இந்த ஒரு விடயம் பெரிய பாரதூரமான ஒரே ஒரு எஞ்சி இருக்கிற தமிழ் மக்களுடைய பிரதான கட்சியை அழித்து விட வேண்டும் என்ற பலர் கங்கணம் கொட்டுவதனுடைய திரட்சி தான் இந்த மரணச் சடங்கிலே இவ்வாறான குளறுபடிகளை திட்டமிட்டு மேற்கொண்டது என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்னொரு கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், திருமதி நான் ஏற்கனவே குறிப்பிட்ட பதிவை மேற்கொண்ட திருமதி சசிகலா ரவிராஜ் அவர் ஏற்கனவே எங்களோட கட்சியோட முரண்பட்டு அல்லது கட்சியிலேருந்து விலகி, நான் கட்சியில் இன்னும் விலகலைன்னு கட்சியில் உறுப்பினராக இருந்து கொண்டே இன்னொரு கட்சியில் போய் சங்கு சின்னத்தில் தேர்தலில் போட்டியிட்டு ஒருவர், அப்போ எங்களுடைய முரண்பட்ட ஒருவர். அவர் இவ்வாறான எங்களோட கட்சிக்குள்ளே எவ்வாறு பல பிரச்சனைகள் இருந்திருக்கு. ஆனால் நாங்கள் எப்பொழுதுமே சுமூகமாக, அதிலும் குறிப்பாக மாவையார் அந்த விடயத்தில் எல்லாரையும் சமாளித்து போன ஒரு மனிதன். அப்போ அவற்றை இதிலே இப்படியான ஒரு பிழையான ஒரு தகவலை குடும்பத்துக்கு உள்ளே இருந்து சொல்வது ஒரு பொருத்தமானது அல்ல, கவலைக்குரிய விடயம். நாங்கள் அதில் மாவட்ட நாங்கள் அதாவது என்ன கடுந்தொனியில் பேசியிருப்பதாக என்று அவருக்கு தெரியாது. ஆக அங்கே இருந்த ஒரே ஒரு ஆள் திருமதி மாவை சேனாதிராஜா மட்டும்தான். நாங்கள் கடுந்தொனியில் பேசினது அப்படி தெரியும். அப்போ இப்படியெல்லாம் ஒரு பிரச்சாரம் செய்கிறது எவ்வளோ நாகரிகமற்ற ஒரு செயல். இதை மக்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். மேலும் இந்த விடயம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி முறைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. எதிர்வரும் 16ஆம் தேதி எங்களுடைய மத்திய செயற்குழு மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியிலே கூட இருக்கிறது. அநேகமாக இந்த விடயம் அந்த கூட்டத்திலே பிரஸ்தாபிக்கப்படும், நிச்சயமாக பிரஸ்தாபிக்கப்படும். ஏன்னா அவர்களுக்கு அந்த நான் தலைவர் என்ற முறையிலே நான் என்னுடைய கடமையை நான் செய்த அந்த அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கடமை இருக்கிறது. அந்த விடயத்திலே இப்போ இதில் சம்பந்தப்பட்டவர்களுடைய தகவல்கள் தெரிந்த விடயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் அங்கே சொல்லி எங்கள் நேரடியாக சம்பந்தப்பட்டவர்களுக்கு தகவல் கிடைக்கிற ஆட்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அந்த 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 மாதிரியான ஒரு நிலைக்கு நாங்கள் செல்வோம், கட்டாயம் செல்வோம். ஏன்னா கட்சியை பிளவுபடுத்தியோ அல்லது அழித்தோ போகிறதுக்கான செயல்பாடுகளை கட்சிக்குள்ளுக்கு இருந்து செய்யக்கூடிய எவரையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. அவர்களுக்கு எதிரான நடவடிக்கையும் எடுக்க வேண்டியது தவிர்க்க முடியாததாக இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். நான் யாரையும் குறிப்பிட்டு இப்பொழுது சொல்லவில்லை. ஆனால் சில விடயங்கள் எங்களுக்கு தகவல்கள் அங்கே வரும். பலருடைய தகவல்கள் அந்த கூட்டத்திலே தெரியப்படுத்தப்படும் என்று நான் நம்புகிறேன். அது எல்லாவற்றையும் சேர்த்து சில நடவடிக்கைகள், பொருத்தமான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய கட்டாயம் நிகழும் என்று தான் நான் நினைக்கிறேன்.